அவர்கள் சொன்ன நிறைய விஷயங்கள் ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. யாரை பின்பற்றுகிறோம் என்கின்ற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு எறும்பு கூட அதனுடைய வரிசையிலிருந்து விலகாம போகும். பார்த்திருக்கீங்களா? ஏன் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு இனிப்பு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அந்த இனிப்பை தேடி அதனுடைய அந்த நறுமணம், அந்த வாசனையை தேடி அந்த எறும்பு என்ன செஞ்சிரும், வந்துரும். அந்த எறும்புகள் மற்ற எறும்புகளுக்கெல்லாம் சொல்லி வந்து கொண்டே இருக்கும் பொழுது ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு எறும்பு அந்த வழியிலிருந்து விலகி போயிடுச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன். அந்த விலகி போனதுல இருந்து யாரெல்லாம் பின்தொடர்ந்து போறாங்களோ, அந்த எறும்புகள் எல்லாம் போகுதுகளோ, அந்த வழி தவறி போன அந்த எறும்பு அடையக்கூடிய இடத்துல ஒண்ணுமே இருக்காது. அந்த அடையக்கூடிய இடத்தில் ஒண்ணுமே இருக்காது. பாத்தீங்களா? அந்த இடத்திற்கு பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா அறிஞர்கள்? மரணக்குழி. நல்லா பாதுகாக்கணும். உங்களுக்கு புரியுதா இந்த வார்த்தைகள்? புரியுது இல்ல? மரணக்குழி. ஏன் அப்படின்னா, நாம் யாரை பின்பற்றுகிறோம், எதை பின்பற்றுகிறோம், எதன் வழி நடக்கிறோம், யாரை பின்பற்றி வாழ்கிறோம் என்பதுல நம்மளுடைய கவனம் ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மளுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கவனம் ரொம்ப கவனமா இருக்கணும். நாம் வழி தவறி யாரையோ எதையோ எந்த கொள்கையையோ மஆதல் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர பின்பற்றி விட்டோமையானால் அது மரணக்குழியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத எச்சரிக்கையாக சொல்லுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா நம்மை பின்பற்றுவதற்கும் அவர்களை முழுமையாக எடுத்து வாழ்வதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பூ மனிதரை, பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு அல்லாஹ் தாலா ஒரு வாழ்வின் வழிகாட்டியாகவும் நமக்கு தந்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல.